இந்த மந்த் என்ன விஷயம்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களோட மேரிட் லைஃப்பில் எல்லாமே வந்து ஓப்பனாக நீங்கள் வந்து அவங்க கிட்ட டாபிக் ரிலேட்டடான எந்த விஷயத்துலையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு அதுலேருந்து நீங்கள் வெளியில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ இவங்க இந்த மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ் என்ன மேம்? அதாவது லக்கி கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரெஸ் இந்த கலரில் இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா இந்த மந்த் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்னா என்ன கலர் சொல்வீங்க? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rekha the tarot queen. Tarot கார்டில் ஃபினான்ஸ்லையும் ரிலேஷன்ஷிப்லையும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய நல்லதுகள் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். Hello angels.
Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம தினம் தினம் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில சிம்ம ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் எப்படி மேம் இருக்கு?
நிச்சயமா பார்த்துடலாம். கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல 888 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கான தெளிவான மெசேஜ் கிடைக்கும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் வந்து இந்த மந்த் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணுங்க. ஸோ கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்துக்கான general message, general prediction for எல்லா இந்த ராசியில் இருக்க எல்லாருக்குமே இருக்க ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். இது வந்து உங்களோட லைஃப்பில் எவ்ரிடே சுச்சுவேஷனை நீங்கள் வந்து ரெசனேட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் சொல்கிற விஷயத்த அன்னைக்கு நாளுக்கான விஷயமா நீங்கள் எடுத்துட்டு அந்த டேவை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக அது உங்களுக்கு வந்து ஓகே, நான் என்ன விஷயம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துட்டே இருப்பீங்க. ஓகே, உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ். இந்த மந்த் நீங்கள் வந்து ரொம்பவே ஹானஸ்டாக இருக்கணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு நேர்மை இருக்க வேண்டியது மிக முக்கியம். கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும், அதாவது நீங்கள் யார்கிட்ட என்ன விஷயத்த ஷேர் பண்ணாலும், இல்லை பேசினாவோ இல்லை கன்சல்டேஷன் மாதிரி யார்கிட்ட எடுத்தாலும் நீங்கள் அதை வந்து ஓப்பன் கம்யூனிகேஷனாக நீங்கள் வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி உங்களோட மேரிட் லைஃப்பில் எல்லாமே வந்து ஓப்பனாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசி அதுக்கான கிளாரிட்டியை நீங்கள் கொண்டு வரணும். இந்த மந்த் என்ன விஷயம்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து முன்னாடியே எழுதி வச்சுட்டு ப்ரீ பிளான்டாக அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், ரிசோர்ஸஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். விஸ்டம், அப்ஜெக்டிவ் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோலோட நீங்கள் இந்த மந்த்தை வந்து செட் பண்ணி மூவ் பண்ணுங்கள். எல்லா விஷயத்தையுமே வந்து ஓகே, இந்த டேல இந்த விஷயத்த நான் செஞ்சு முடிக்க போகிறேன் அப்படின்னு ப்ரீ பிளான்டாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த மந்த் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
இன்டெகிரிட்டியோடு இருங்க. அப்படின்னா உங்களை எதுக்கும் உங்களை நீங்கள் தாழ்வாக அடுத்தவங்க கிட்ட நீங்கள் காமிக்க வேண்டாம். நீங்கள் அடுத்தவங்க கிட்ட வந்து எதுக்கும் அடிப்பணியணுங்கிற அவசியம் இந்த மந்த் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் ஏதாவது வந்தது அப்படின்னா அந்த சுச்சுவேஷன் வந்து வெளியில் வந்துருங்க. இல்லை அந்த டாபிக் ரிலேட்டடான எந்த விஷயத்துலையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு அதுலேருந்து நீங்கள் வெளியில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ இவங்க இந்த மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ் என்ன மேம்? அதாவது லக்கி கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரெஸ் இந்த கலர்ல இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா இந்த மந்த் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்னா என்ன கலர் சொல்வீங்க?
ப்ளூ அண்ட் க்ரீன் இது ரெண்டுமே இவங்க வந்து யூஸ் பண்ணலாம். மெஜாரிட்டியாக வந்து யூஸ் பண்ண வேண்டியது க்ரீன் கலர். ஸோ அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து அது ஏதாவது எனர்ஜி பிளாக்கேஜஸ் இருக்கும்போது அது கிளென்ஸ் ஆகும். ஸோ க்ரீன் கலர் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிங்க. யூஸ் பண்ண வேண்டாங்கிற கலர் அப்படின்னா கிரே. அகேன் நீங்கள் கிரே கலர் நிறைய யூஸ் பண்ண வேண்டாம்.
அதே மாதிரி ஃபுட்டு மேம், என்ன மாதிரி உணவுகளை வந்து இவங்க இந்த மந்த் எடுத்துக்கிறது நல்லது, என்ன உணவுகளை அவாய்ட் பண்றது சிறப்பு?
க்ரீன் வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. ஸோ இவங்களுமே வந்து நான் வெஜிடேரியனை கம்மி பண்ணிக்கிறது இந்த மந்த் சிறப்பாக இருக்கும்.
ஓகே மேம், இப்போ நம்ம ஜென்ரலா இந்த கன்னிராசிக்கான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரல் மெசேஜ் ஓவராலா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கன்னிராசிகளுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்,
ஆனா இதே கார்டு, இந்த கார்டை டேரட் கார்டை வச்சு தனி நபருக்கான விஷயத்த நம்ம அன்னன்னி அன்றாட லைஃப்ல எடுக்க முடியுமா?
நிச்சயமாக எடுக்க முடியும். ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்சனுக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது என்னோட அட்வைஸ் எப்பவுமே அவங்களுக்கு என்னென்னா, என்னோட எனர்ஜியில் கனெக்ட் ஆகுங்க. ஏன் என்னோட எனர்ஜி கனெக்ட் ஆகுனா நான் தான் உங்களுக்கு வந்து டேரக்ட் ரீட் பண்ண போகிறேன். ஸோ அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எனர்ஜிக்கு தகுந்த மாதிரியான ரீடிங் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கிளாரிட்டி வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து தெளிவாக உங்களுக்கு என்ன ப்ரெடிக்ஷன் இந்த மந்த் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அமைதியான சூழலில் இருந்தால் மட்டும்தான் உங்களோட எனர்ஜியை என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ எனர்ஜி வந்து ரொம்ப முக்கியம் டேரக்ட் ப்ரெடிக்ஷனுக்கு. ஸோ என்னோட கிளைண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, 30 மினிட்ஸ் ஸ்லாட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு அமைதியான ரூமில் இல்லை சுச்சுவேஷனில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருங்க, லொக்கேஷனில் இருங்க. ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஆஃபீஸ் மீட்டிங் நான் அட்டன் பண்ண போகிறேன், அந்த 30 மினிட்ஸ் பிரேக்கில் வந்து நான் இதை அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து நிறைய டைம் நான் அவாய்ட் பண்ண சொல்வேன்.
மேம், இப்போ ஹீலிங் தெரப்பியில இவங்க வந்து எந்த சக்ராவை ஆக்டிவேட் பண்றது இந்த மந்த் வந்து ரொம்ப சிறப்பு மேம்?
ஓகே, இவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடான சேலஞ்சஸ் வந்து நிறைய வரும். ஸோ நேவல் சக்ரா அப்படிங்கிற, அதாவது உங்களுக்கு அதனால தான் ஃபுட்டு வந்து நான் வந்து நான் வெஜிடேரியன் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்ரா உங்களுக்கு கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும்.
மேம், இப்போ சக்ரா கிளென்சிங் அப்படிங்கும்போது தினம் தினம் இந்த 30 நாளுமே இவங்க அதை செய்யணுமா, இல்ல பர்டிகுலர் டேஸ் ஏதாவது இருக்கா அதை பண்றதுக்கு?
ரெகுலராகவே நீங்கள் இந்த ட்ரெஸ் கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட சக்ராஸ் வந்து அலைன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நீங்களாக செல்ஃபாக வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய விஷயம், கரெக்டுங்களா? நான் இப்போ சொல்லியிருக்கேன் இந்த ட்ரெஸ் கலர்ஸ், இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது சின்ன சின்ன பிளாக்கேஜஸ்லாம் வந்து ஈஸியாக உங்களாலேயே ரிமூவ் பண்ண முடியும். இதுவே அந்த மந்த் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபுல் எனர்ஜைஸ்டாக இருக்கணும், உங்களோட 12 சக்ராஸுமே ஃபுல்லி அலைன்டாக இருக்கணும் அப்படின்னா மந்த்லி ஹீலிங் செஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. அது குரூப் ஹீலிங் செஷன்ஸும் நடக்குது. எண்ட் ஆஃப் the month, எல்லா மந்தோட எண்ட்லேயும் நெக்ஸ்ட் மந்த்துக்கான ப்ரிப்பரேஷனாக உங்களை வந்து எல்லா சக்ராஸையும் கிளென்ஸ் பண்ணி ஹீலிங் நடந்துட்டுருக்கு. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
மேம், ஜென்ரலாக இப்போ உங்களை மக்கள் வந்து சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் யூகேல இருக்கிறதால டைரெக்டாக வரது பாசிபிள் இல்லை. இப்போ நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்க. இப்போ டைரக்ட் கன்சல்டேஷன் இருக்கா மேம், நீங்கள் சென்னையில் இருக்கிற வரைக்கும்?
வாட்ஸ்அப் நம்பரில், யூகே அண்ட் இந்தியா நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக நேரில் சந்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 வீக்ஸ்க்கு நான் இங்கே தான் இருக்க போகிறேன். ஸோ அந்த டைமில் சென்னை, பெங்களூர், இங்கே எல்லா மெயின் சிட்டிஸ் எல்லா இடத்துலையும் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே மேம், ரொம்ப அழகாக இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கன்னிராசி நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. Thank you ma'am.
Stay divine. நான் உங்கள் ரேகா த டேரட் குவீன்.